அன்பு நேயர்களுக்கு வணக்கம். Thangalaan படம் வெளியாயிடுச்சு. படம் நானும் பார்த்துட்டேன். ஆனால் பல பேர் சொல்கிற ஒரு விஷயம் என்னன்னா, Thangalaan கதை புரியல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்றாங்க தொடர்ச்சியாக. ஆக Thangalaan கதை புரியவில்லை அப்படின்னு சொல்றவங்க ரெண்டு தரப்பு. ஒன்று, உண்மையிலேயே எங்களுக்கு கதை புரியல அப்படின்னு சொல்றவங்க, அவங்களுக்கு புரிய வச்சிடலாம். இன்னொரு தரப்பு, கதை புரிஞ்சிடுச்சு ஆனா அதை சொல்ல மனசு வரல. அப்படி இந்த இரண்டு தரப்புக்கும் சேர்த்து படம் பார்த்தவர்களும் பார்க்க போகிறவர்களும் உங்களுக்கு கதை புரியவில்லை என்றால் இந்த வீடியோவை முழுமையா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூறு சதவீதம் கதை புரியும், அதனுடைய வழி தெரியும், அதனுடைய வரலாற்று உண்மை என்ன என்பது உங்களுக்கு புரியும் என்பதை நான் நூறு சதவீதம் உங்களுக்கு நான் கேரண்டி தரேன். இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக பார்த்தால். Thangalaan இப்படித்தான் ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்பாக ஆயிரத்தில் ஒருவன் அப்படின்னு ஒரு படம் வந்தது. ஆனால் அந்த படம் வந்தப்போ எல்லாம் என்ன பண்ணோம்னா, அந்த படத்தை கொண்டாடாம விட்டாச்சு இந்த தமிழ் சமூகம். ஆனா நீண்ட நாட்கள் கழித்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபதுக்கு பிறகு ஆயிரத்தில் ஒருவனை போல் ஒரு படம் இல்லை, அப்படி ஒரு சிறப்பான படம்னு ரொம்ப காலம் தாழ்த்தி கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு நிலைமை இந்த தங்கலானுக்கு வரக்கூடாது அப்படி என்கிற ஒரு நல்ல எண்ணத்தில் நான் இந்த பதிவை செய்ய வேண்டும் அப்படி என்று நான் பதிவு செய்கிறேன். ஒரு சின்ன உதாரணம், இதுலயே உங்களுக்கு முழுசா கதை புரிஞ்சிடும். ஒரு நூறு ஆண்டு காலமாக ஒரு கோயிலுக்கு நாங்க பரம்பரை பரம்பரையா நாங்க தான் தர்மகர்த்தாவா இருந்து வரோம் அப்படின்னு இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு நபர் சொல்லுவார் இல்லையா? இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். ஒரு கோயிலுக்கு நாங்க தான் பரம்பரை பரம்பரையா தர்மகர்த்தாவா இருக்கிறோம், நாங்க தான் அந்த கோயிலை பராமரிக்கிறோம், நாங்க தான் அந்த கோயிலை பாதுகாக்கிறோம், நாங்கள் தான் அந்த கோயிலில் இருக்கக்கூடிய மொத்த சொத்துக்களையும் நாங்கள் பராமரிக்கிறோம் அப்படின்னு இன்றைக்கும் இருக்கிறார்கள். அப்படி இன்னைக்கு இருக்கிறவங்களுக்கு இன்னும் ஒரு நூறு ஆண்டுகள் கழித்து போன பிறகு அந்த சந்ததி இருந்து, அதாவது அந்த சந்ததி அந்த வழி வழி வந்தவர்களிடம் இருந்து அது வேற ஒருத்தர் கைக்கு போயிடுச்சு அப்படின்னும் போது அந்த சந்ததிக்கு, அந்த இன அந்த இனத்துக்கு, அந்த மக்களுக்கு, அந்த குடும்பத்துக்கு நூறு வருஷத்துக்கு முன்னாடி இந்த கோயில் எப்படி நம்ம கிட்ட வந்தது, ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி இந்த கோயில் எப்படி நம்ம கிட்ட இருந்து போச்சு அப்படின்னு சொன்னா எப்படி இருக்கும்? ரொம்ப சாதாரணம், அவ்வளவுதான். அந்த கோயில் எப்படி நம்ம கைக்கு வந்தது, பரம்பரை பரம்பரையா நம்ம தர்மகர்த்தாவா இருந்தோம், அந்த கோயில் நம்ம கிட்ட இருந்து எப்படி வெளியில போச்சு, நம்ம கையை விட்டு போச்சு அப்படின்னு எதிர்கால சந்ததிக்கு சொல்லப்படுகிற ஒரு விஷயம் இதுதானே Thangalaan. இந்த கேஜிஎஃப் என்கிற இந்த கோலார் தங்க வயலுக்கு நம்ம செஞ்ச வேலை என்ன, இது எப்படி நம்மால் பாதுகாக்கப்பட்டு வந்தது, இப்போ நம்ம கிட்ட அந்த நிலமும் இல்லை, அந்த வளமும் இல்லை, அந்த இடமும் நமக்கு இல்லை, நம்முடைய உழைப்பு மட்டும் அப்படியே தொடர்ந்துகிட்டு இருக்கு. அப்படி அந்த கதையை சொல்லுகிற ஒரு விஷயம், வரலாற்றை சொல்லுகிற ஒரு விஷயம்தான் Thangalaan.
இப்போ இதை உற்று நோக்குகிறவர்களுக்கு கரெக்டா புரிஞ்சிடும். ஆனா புரிந்த பிறகு அவர்கள் ஒரு மனநிலைக்கு வருகிறார்கள். அவங்க என்ன பண்றாங்கன்னா, இது Pa ranjith அவர்கள் எடுத்த படம், இது தலித்துகளுக்கான படம், இது தலித் வரலாறு பேசுது, பறையர் சமூகத்தினுடைய வரலாறை பேசுது அப்படின்னு அவங்களுக்கு இருக்கிற அந்த உள்ளுக்குள் இருக்கிற, வெளியில காட்டலாம் கூட உள்ளுக்குள் இருக்கிற அந்த சாதிய அந்த ஒரு இறுக்கம் அவர்களை வந்து வெளியில சொல்ல விடாம தடுக்குது. அதனால கதை புரியல. ஒரு தரப்புக்கு உண்மையிலேயே கதை புரியல. இப்போ அவங்களுக்கு புரியும் நான் நினைக்கிறேன். ஆனால் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள், இந்த கதையை நீங்க Pa ranjith அவர்கள் பார்வையில் பார்த்தாலும் சரி, இல்லைன்னா நான் நிச்சயமாக ஒரு விஷயத்தை நெஞ்சை நிமிர்த்தி சொல்லுவேன். கோலார் தங்க வயலுக்கு பறையர் சமூகம் மட்டும், தலித் மக்கள் மட்டும்தான் போனாங்களா அப்படின்னு கேட்டா நிச்சயமாக சொல்லுவேன், இல்ல. அவர்களோடு வன்னியர்களும் போயிருக்கலாம், நாடாரும் போயிருப்பார்கள், இன்னும் இருக்கக்கூடிய தமிழ் சமூகம் மொத்தமா அந்த தமிழ் சமூகம்னு எடுத்துக்கணும், அவ்வளவுதான். என்னுடைய பார்வை அப்படிதான். ஒரு தமிழ் சமூகம் இதை எப்படி பாதுகாத்து வந்தது, எப்படி அதை உருவாக்கியது, இப்ப நம்ம கையில அது இல்லை அப்படி என்பதுதான் நம்ம எடுத்துக்கணும். அந்த பார்வையில் நீங்க பாத்தீங்கன்னா நிச்சயமாக Thangalaan ஒரு வரலாற்று படம். அதை விட்டுட்டு சாதிய பார்வையோடு சாதிய மனநிலையில் அந்த படத்தை பார்த்தா புரியும். ஆனால் உங்களுக்கு புரிஞ்சதா நீங்க காட்டிக்க மாட்டீங்க. எனக்கே சில வருத்தங்கள் இருக்கு. திராவிடம் பேசுகிற சில பேர், அதாவது நானும் திராவிடம் தான் பேசுறேன், அதுல சில பேர் என்ன பண்றாங்கன்னா Pa ranjith அவர்களுக்கு எதிரான மனநிலையில் சில இந்த மாதிரி புரியல, சரியில்லை அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த பேசுறாங்க. பார்க்கும்போதே மனசு கஷ்டமா இருக்கு. என்னன்னா, திராவிடம் என்பது தலித்தியத்தையும் உள்ளடக்கிய ஒரு ஒரு அந்த திராவிடம் தான். திராவிடம் என்றாலே அது தலித்தியமும் சேர்ந்ததுதான். தமிழ் சமூகம் என்பது தலித்தியத்தை உள்ள அடக்கியதுதான். அப்படி இருக்கும்போது நீங்கள் அந்த பிரித்து பார்க்கிற பார்வைதான் கடைசி வரை நம்ம ஒண்ணு சேராம போறதுக்கு ஒரு முக்கிய கூறாகவே இருக்கிறது அப்படின்றது என்னுடைய தாழ்மையான கருத்து. எனக்கு என்னன்னா, சாட்டை துரைமுருகன் கருத்தியல் ரீதியாக நான் பலமுறை விமர்சனம் செய்திருக்கிறேன். ஆனால் Thangalaan பட விமர்சனம் பார்க்கும்போது சாட்டை துரைமுருகன் ரொம்ப தெளிவா பேசியிருந்தாங்க. உண்மையிலேயே என்ன என்னப்பா இது, அப்போ சாட்டை துரைமுருகனுக்கு சிந்திக்கிற அறிவு இருக்கு, பரவாயில்ல அப்படின்ற ஒரு எண்ணமும் எனக்கு வந்தது. ஏன்னா ஒரு எதிரியாக இருந்தாலும் அதை தோழமையோடு பாராட்ட வேண்டியது நம்முடைய கடமை. Thangalaan படம் நல்லா இருக்கு, அதனால அவர் சொல்லிட்டாரு, அதுக்காக நான் வாழ்த்தல, அதை புரிந்து கொண்டார் இல்லையா? இதை நீங்க வந்து வந்து ஒரு சாதிய பார்வையோட பார்க்காதீங்க. ஒரு தமிழ் சமூகம் அப்படிங்கிற ஒரு ஒரு கூட்டான அமைப்புக்குள் வந்து, அப்போ திரைக்கதை Thangalaan படம் போகுது, Pa ranjith அந்த பார்வையில பார்க்காதீங்க, அண்ணன் Pa ranjith அவர்களுடைய பார்வையிலேயே பார்க்காதீங்க. நீங்க ஒரு வன்னியராகவோ இல்ல ஒரு நாடாராகவோ செட்டியராகவோ வேற எந்த ஒரு இனமாக இருந்தாலும் நம்ம தாத்தாவும் அங்க இருந்திருந்தா, நம்ம முப்பாட்டனும் அங்க இருந்திருந்தா, அப்படி இருந்து இருந்தாலும் இல்ல, அதுவே தவறுதான், இருந்தாங்க அவர்கள் பட்ட வலி இது, அவர்கள் பட்ட வேதனை இது அப்படின்னு உள்ளார நீங்கள் உணரும் போது Thangalaan உங்களை கொள்ளையடிப்பான். அப்புறம் இன்னொரு விஷயம், Thangalaan ல லாஜிக் மிஸ் ஆகுது, கதையே இல்லை, திரைக்கதையே இல்லை, என்ன கதை இல்லைன்னு எனக்கு ஒண்ணும் புரியல. ஐந்தாம் நூற்றாண்டில் இருந்து ஒரு வம்சம் அந்த நிலப்பரப்பை பாதுகாத்து வருது. அதுல ஆரன் ஆரத்தி அப்படின்னு ரெண்டு பேரு. அதுல ஆரத்தி அங்கேயே இருந்து அந்த நிலப்பரப்பை பாதுகாத்து வராங்க. ஆரன் வெளியில போய் அதுக்குள்ள யாரும் வர முடியாமல் தடுக்க போறாரு. அங்க போன இடத்துல போர்ல தோத்து அடிமையாக்கப்படுகிறார். அடிமையாகி அங்கே அவர் வந்து இருக்கிறாரு. திரும்ப வர முடியல, மரணிச்சு போறாரு. அவருடைய வழி வழி சந்ததி தான் இப்போ நம்ம தங்கலானாக பாக்குறோம். அப்ப அந்த தங்கலானுக்கு நினைவுகள்ல வந்து வந்து போகுது. என்ன அங்க நடக்குது அப்படின்றது தங்கலானுக்கு ஒரு சின்ன சின்ன நினைவுகளா வந்து போகுது. தங்கலானுடைய மகனுக்கும் அந்த நினைவு வருது. அப்போ வம்ச வம்சமா அவங்க அதை பாதுகாத்து வராங்க. இதுக்குள்ள அந்த நிலத்தை அவரு Pa ranjith அண்ணன் அவர்களுக்கே உரிய அந்த நிலம், எங்களுடைய உரிமை, சாதி வந்து எப்படியெல்லாம் எங்களை வந்து ஒடுக்குமுறைக்கு உள்ளானது, எப்படி எங்களை அடிமைப்படுத்தினாங்க அப்படி என்கிற அவருடைய அரசியலையும் பேசியிருக்கார். அது மறுப்பதற்கு ஒன்றுமில்லை. அவர் அவருடைய அரசியலும் அவர் பேசியிருக்கிறார். ஆக Thangalaan என்பது ஒரு வரலாற்று படம். ஒரு தமிழ் திரைத்துறையில் அவங்களுக்குள்ள ஒரு பட்ஜெட்டை வச்சு இப்படி ஒரு படத்தை எடுத்திருக்கிறார்கள் அப்படின்னு நம்ம பெருமை கொள்ளணுமே தவிர, எத்தனை பேர் Thangalaan வரலாறை போய் நீங்கள் புத்தகமாக படிக்க முடியும்? நீங்க எத்தனை பேர் தேடி எடுத்து படிக்க முடியும்? நானே கூட. ஆனால் நமக்கு ஒரு படமாக, ஒரு ஆவணமாக அதை எவ்வளவு சில பேர் சொல்றாங்க மொழி புரியல, இன்னைக்கு பேசுற தமிழ் புரியல, இன்னைக்கு நிறைய பேர் பேசுகிற தமிழ் நமக்கு புரியல. அப்போ நம்மளுடைய ஆதிக்குடிகள், நம்முடைய முன்னோர்கள், நம்முடைய மூதாதையர்கள் அவர்கள் பேசிய அந்த தமிழ் மொழியைத்தான் நம்ம மருவி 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 இப்ப நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். அன்றைக்கு அவர்கள் பேசிய மொழி எப்படி இருக்கும், அதை ஓரளவுக்கு ஒரு கோர்வையாக கொண்டு வந்து அந்த மொழியிலேயே அதை வந்து வரலாற்று படம் என்பதால், வரலாற்று பதிவு என்பதால் அந்த மொழியில அவங்க பேசியிருக்காங்க. அதுல நிறைய வசனங்கள் புரியுது, சில இடங்கள்ல புரியல. அதாவது சுத்த தமிழ், சுத்த தமிழ்ல சில வார்த்தைகள் வரும்போது அது நமக்கு புரியல. ஆக புரியல என்பதற்காக அது பிடிக்கலன்றது இல்லை, அந்த புரியலன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆக Thangalaan ஐ வந்து இந்த ரிவ்யூ மூலமா கதை புரியவில்லை அப்படி என்று அது ரஞ்சித் அவர்கள் எடுத்த படம், ஆக அதற்கு எதிராக நம்ம வந்து இந்த மாதிரி பேசலாம் அப்படின்ற ஒரு மனநிலையிலிருந்து வெளியில வாங்க. அது பறையர் சமூகத்துக்கான படம் மட்டுமல்ல, வன்னிய சமூகம், நாடார் சமூகம், செட்டியார் சமூகம், ரெட்டியார் சமூகம், இன்னும் எத்தனை சமூகம் இருந்ததோ வடார்காடு மாவட்டத்தில் அன்னைக்கு மொத்த பேரையும் தான் வெள்ளைக்காரன் கூட்டின்னு போயிருப்பான், மொத்த பேரும் தான் அங்க வேலை செஞ்சிருப்பாங்க. மொத்த பேரோட உழைப்பு, அந்த ரத்தம், அந்த சிந்திய ரத்தம் தான் வந்து இன்னைக்கு அது கோலார் தங்க வயலாக நிக்குது. அதில் Pa ranjith அவர்கள் அவர் ஒரு பகுதியை மட்டும் எடுத்து அவருடைய நிலைப்பாட்டோடு அவர் படம் பண்ணியிருக்கார். அந்த நிலைப்பாட்டை நீங்க அப்படியே கொஞ்சம் திரிச்சு உங்களுடைய பார்வையில் என் முப்பாட்டம் அங்க இருந்தா எப்படி இருந்திருக்கும், என் முப்பாட்டம் எவ்வளவு கஷ்டப்பட்டு இருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அது ஒட்டுமொத்த தமிழ் குடிகளுக்கான படம் இந்த Thangalaan. Thangalaan நிச்சயமாக நம்முடைய மனதை வென்றான் அப்படின்றதுல எனக்கு எந்த ஒரு சின்ன ஐயமும் கிடையாது. படம் பார்க்கறதுலயாச்சும் ஜாதி வேறுபாடு பாருங்க. ஏன்னா இதுல யாரையும் இங்க எதிர்ப்பே யாருன்னு பாத்தீங்கன்னா அது பிராமண எதிர்ப்பு. வெள்ளைக்காரங்கிட்ட இருக்கக்கூடிய வெள்ளைக்காரன், அதாவது இந்த படத்தோட ரிவ்யூவே நான் பேசல, புரியல புரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்றவங்களுக்கான அந்த ஒரு விளக்கத்தை கொடுக்கணும்னு தான் அந்த வீடியோவை நான் பதிவு செய்யறேன். போய் படம் பார்த்து, படம் எல்லாரும் பார்க்கத்தான் போறீங்க, திரையில பார்க்கலாம் கூட ஓடிடில பார்க்க போறீங்க. ஆக நிச்சயமாக பாருங்கள். ஏன்னா இந்த மாதிரி பதிவுகளை நாம் பார்த்து வரவேற்று நம்முடைய தமிழ் சமூகம் இப்படி வாழ்ந்து இருக்கிறது அப்படின்னு தெரிஞ்சு கொள்ளும் போதுதான் நம்முடைய எதிர்கால சந்ததிகள் அவங்களுக்கு ஒரு ஆவணப்படுத்தப்படுகிற ஒரு வரலாற்று உண்மை. ஆக இதுலயாச்சு ஜாதி அந்த இதெல்லாம் உள்ள கொண்டு போய் சேர்க்காம இங்க ரெண்டு விஷயம் தான், ஒன்னு ஆரியம், இன்னொன்னு திராவிடம். திராவிடத்துக்குள்ள நம்ம மொத்தமா அடக்கம். ஏன்னா எச் ராஜாவே சொல்லிட்டாரு, பிரதமர் மோடி அவர்களே திராவிடர் தானே, நாங்களும் அதை தானே சொல்றோம். எச் ராஜா நீ ஆரிய, மோடி ஐயா அவர்கள் வந்து அவர் வந்து திராவிடர் தான், நாங்க சொல்றோம். நீ எங்களை சூத்திரன் ஒரு ஒரு ஒட்டுமொத்தமாக எல்லாரையும் ஒரு நேர்கோட்டுல நிறுத்திட்டு மொத்தமா சூத்திரன் இவனை வச்சிருந்தா நம்மளால வந்து இவனை ஜெயிக்க முடியாது ரொம்ப நாளைக்குன்னு அந்த சூத்திரனுக்குள்ளேயே பல நிலை அடுக்கு படிகளை உருவாக்கி சாதி அமைப்பு கட்டமைப்புகளை உருவாக்கி இன்னைய வரைக்கும் அது தொடருது. ஆக மனம் உணராமல் புத்தி தெளியாது, புத்தி தெளியாமல் வரலாறு படைக்க முடியாது அப்படி என்று உங்களிடம் கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். இது எனக்கு தோன்றிய கருத்து. உங்களுக்கு மாறுபட்ட கருத்து இருந்தா கமெண்ட் பாக்ஸ்ல விடுங்க, நானும் தெரிந்து கொள்கிறேன், நானும் புரிந்து கொள்கிறேன் அப்படி என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நான் உங்கள் கிருஷ்ணா. நம்முடைய சேனல் Kannai Nambathey nought nought seven. Like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.